அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் 15 சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் 1000 சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. திருமாளிகைத் தேவர், திருவாவடுதுறை. பெண்களை வசியம் செய்தாரா திருமாளிகைத் தேவர்?
சிவபூஜைக்கு ஆயத்தமாக வந்திருக்கிறோம், அதுக்கு ஒரு அனாச்சாரமாக வந்துவிடக்கூடாதே என்று திருவுளம் கொண்டு அந்த கமண்டல நீரையும் பூக்களையும் மேலே வீசினார். அந்த இடத்திலே அது நின்றது.
சித்தரின் வரலாற்றில் அதிர வைக்கும் தகவல்கள். இறந்தவரை எழுப்பி நடக்க வைத்த திருமாளிகைத் தேவர். நாம் ஏராளமான மகான்களைப் பற்றியும் சித்தர்களைப் பற்றியும் பார்த்திருக்கிறோம். ஆனால் எந்த சித்தரைப் பற்றியும் இப்படியான குறிப்புகள் இருந்ததில்லை. பெண்களெல்லாம் அவரை நினைத்து காதலில் உருகினார்களாம். அவரைப் போலவே கணவன் அமைய வேண்டும் என மனதார வேண்டினார்களாம். அவரிடம் உறவு கொள்ளாமலேயே அவரைப் போல முக அமைப்புடன் குழந்தைகள் பெற்றுக்கொண்டார்களாம்.
இதற்காக அந்த மகான் மீது மன்னன் ஒருவர் போர் தொடுத்துச் சென்றார் என திகைக்க வைக்கும் செய்திகள் கூட அவரைப் பற்றி சொல்லப்படுகிறது. ஆம், போகரின் சீடரான திருமாளிகைத் தேவரைப் பற்றித்தான் இப்படியான குறிப்புகள் காணப்படுகின்றன. திருமாளிகைத் தேவரைப் பற்றி அறிந்து கொள்வதற்காக திருவாவடுதுறை ஆதீனத்துக்குச் சென்றோம். இங்குதான் அவரது ஜீவசமாதி இருக்கிறது. திருவாவடுதுறை மாசிலாமணி ஈஸ்வரர் ஆலயம் மிகப் பழமையான ஆலயமாகும். இருந்தாலும் இந்த ஆலய சுற்றுச்சுவர்களில் எங்குமே நந்தி சிலைகள் காணப்படவில்லை. அதாவது வழக்கமாக எல்லா சிவ ஆலயங்களிலும் இருக்கும் நந்தி சிலைகள் இங்கே இல்லை. அதே சமயம் இங்கிருக்கும் நந்தியானது மற்ற சிவ ஆலயங்களைக் காட்டிலும் மிகப் பெரியதாக இருக்கிறது. சுற்றுச்சுவர்களில் நந்திகள் இல்லாமல் இருப்பதற்கும் சிவனின் முன்பிருக்கும் நந்தி பெரியதாக இருப்பதற்கும் காரணமும் திருமாளிகைத் தேவர்தான். சாமிகள் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூரில் திருமாளிகைத் தேவர் பிறந்தார் என்கிறார்கள். அவரது காலம் என்ன என்பது மிகச்சரியாகத் தெரியாவிட்டாலும் அவரது பாடல் மூலம் ஓரளவு கணிக்க முடிகிறது. திருமாளிகைத் தேவர் சோழ அரசகுலத்தினருக்கு குருவாக இருந்தார். தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய ராஜராஜ சோழனின் காலம் கிபி 985 முதல் கிபி 1014 என அறியப்படுகிறது. இக்கோவிலில் தேவ அடியார்களை ராஜராஜ சோழன் நியமனம் செய்திருக்கிறார். அவர்களில் ஒரு பெண்ணின் பெயர் நீரணி பவளக்குன்றம் என்பதாகும். இத்தொடர் திருமாளிகைத் தேவரின் திருவிசைப்பா முதற் பதிகத்து 6ஆம் பாட்டின் முதல் அடித்தொடக்கமாகும். எனவே திருமாளிகைத் தேவரின் காலம் 10ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதிக்கு முற்பட்டதாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. அதாவது இவரது காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு எனக் கருதலாம். திருமாளிகைத் தேவர் பற்றி அறிந்து கொள்வதற்காக திருவாவடுதுறை ஆதீனத்தின் 24வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அனுமதி பெற்று ஆதீன புலவர் குஞ்சிதபாதத்தை சந்தித்தோம். அவர் திருமாளிகைத் தேவர் குறித்த பல குறிப்புகளை எங்களிடம் பகிர்ந்து கொண்டார்.
9ஆம் நூற்றாண்டு காலத்திலே திருவாவடுதுறையிலே போகர் என்ற சிவநெறி siddhar வாழ்ந்து வந்தார். அவருக்கு சீடராக விளங்கியவர்கள் தான் திருமாளிகை தேவர். இவருடைய முன்னோர்கள் மாளிகை மடம் என்று மடம் அமைத்து சைவ நெறியை பரப்பி வந்தார்கள். அதனால அந்த பெயர், அந்த சம்பந்தத்தில் இவருக்கு திருமாளிகை தேவர் என்ற திருநாமம் ஏற்பட்டது.
இவர்கள் ஐந்து கொத்தார் மரபைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்வார்கள். போகருக்கு சீடராக வாழ்ந்து வந்தார்கள். அந்த போகருடைய சீடராக வாழ்ந்து வரும்போது சிவபூஜை ஏற்றுக்கொண்டு இந்த சிவபூஜையை செம்மையாக ஆற்றி வந்தவர். திருமாளிகை தேவர் போலவே போகருக்கு மற்றொரு சீடராக விளங்கியவர்கள் கருவூர் தேவர். திருமாளிகை தேவருக்கு குருவருள் ஆணை எப்படி விளங்கியது என்று சொன்னால், தம்முடைய பாதுகையை போகராகிய சிவசித்தர் தம்முடைய பாதுகையை திருமாளிகை தேவருக்கு வழங்கி இதை நாள்தோறும் பூசித்து இங்கே சிவநெறி பரப்பி வருக என்று அருளாணை தந்தார்கள். ஆகவே அவர்கள் திருவாரூரிலே இருந்து அந்த குருநாதருடைய திருவடியை வைத்து பூசை செய்து கொண்டு சிவபூசை செய்து கொண்டு விளங்கினார்கள்.
திருமாளிகைத் தேவர் ஏராளமான அற்புதங்களை நிகழ்த்தியதாக வரலாற்றுப் பதிவுகள் இருக்கின்றன. இறந்தவரை உயிருடன் எழுப்பும் ஆற்றல் அவருக்கு இருந்தது. ஓர் இக்கட்டான சூழலில் இறந்தவரை எழுப்பி நடக்கவும் வைத்திருக்கிறார்.
சிவபூஜைக்காக மலர்களை பறித்து கொண்டு அபிஷேக நீரும் கமண்டலத்தில் வைத்துக்கொண்டு இவர்கள் திருவாவடுதுறைக்கு அருகே காவிரி ஆற்றிலிருந்து திருவாவடுதுறைக்கு வந்து கொண்டிருந்த போது எதிரே ஒரு சவ ஊர்வலம் வந்தது. ரொம்ப குறுகலான பாதை, ஒதுங்கி போகிறதுக்கும் வாய்ப்பில்லை. அப்போ நாம் சிவபூஜைக்கு ஆயத்தமாக வந்திருக்கிறோம், அதுக்கு வந்து ஒரு அனாச்சாரமாக வந்துவிடக்கூடாதே என்று திருவுள்ளம் கொண்டு அந்த கமண்டல நீரையும் பூக்களையும் அந்தரத்திலே உயரத்திலே நிற்கும்படியாக அதை செய்ய வேண்டும், அவ்வாறு அருளி செய்ய வேண்டும் என்று சொல்லி மேலே வீசினார். அந்தரத்திலே அது நின்றது. அப்ப அடுத்து அந்த பிணமானது உயிர் பெற்று நடந்து செல்லும்படி அருளி செய்ய வேண்டும் என்று பிள்ளையாரிடம் வேண்டினார். அதுபோலவே அந்த பிணமும் உயிர் பெற்று எழுந்து நடந்து சென்றது. ஆக தம்முடைய அந்த பூஜைக்கு எந்த ஒரு ஆச்சார குறைபாடும் வராதவாறு தம்முடைய அருளர் படுத்தினார். ஏன்னா அந்த திருவருள் ஆணையம் அவர்களுக்கு அப்படி இருக்கு. அதை உணர்ந்து தான் அவர்கள் செய்தார்கள். தாமாக வலுக்கட்டாயமாக செய்வதில்லை. திருவருள் நம்மளை என்ன செய்யணும்னு நினைக்குது அப்படிங்கிறது நம்மளை மாதிரி சாதாரண ஆட்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களால் அதை உணர முடியும். உள்ள திருவருள் இருப்பதையும் அது என்ன ஆணை வழங்குதுங்கிறதையும் அவர்களால் உணர முடியும். அதன்படி அவர்கள் செய்தார்கள்.
திருமாளிகைத் தேவர் திருவீழிமிழலையில் இருந்த காலத்தில் அங்கு நடந்த தேர்த் திருவிழாவின் போது மக்களால் இழுக்க முடியாமல் ஓடாது இருந்த தேரின் வடத்தைக் கழற்றிவிட்டு தானே அத்தேரினை ஓடுமாறு செய்தார்.
இது மாதிரி கொங்கணவர் என்ற முனிவர் அவருடைய கமண்டலத்திலே நீரானது வற்றாமல் இருக்கும். அவர் அது பற்றி செருக்கு கொண்டிருந்தார். அந்த நீரை இவர் வற்றி போகும்படி செய்தார். அதுபோல வெந்த பயறு நிவேதனமாக வந்தது, திருக்கோயில் நிவேதனமாக வெந்த பயிறு, அதை நிலத்திலே நட்டு அதை பயிராக விளைய செய்தார். இப்படி அற்புதங்கள்லாம் செய்திருக்கின்றார்கள். இந்த அற்புதங்களெல்லாம் தொகுத்து ஆதின திருக்கூட்டத்து மதுரகவி சுப்பிரமணிய முனிவர் என்ற முனிவர் பெருமான் அவர்கள் இங்கே தொண்டு செய்தவர்கள். ஆதீன திருக்கூட்டத்து அடியவர், மிகச்சிறந்த கவிஞர், கீர்த்தனைகளும் பாடியுள்ளார்கள். அவர்கள் இதெல்லாம் தொகுத்து ஒரே பாடலாக குடங்கர் விசும்பிடை நிறுவி, அந்த கமண்டல நீர் ஆகாயத்தில் நிறுவனங்களே அதை குடங்கர் விசும்பிடை நிறுவி குணமம் நடந்திட இயக்கி, அந்த பிணமானது நடந்து செல்லுமாறு இயக்கி, கொடிஞ்சி பொற்றேர் வடங்களற்றி ஓட்டி, அந்த தேரை வந்து வடந்தெல்லாம் கழற்றிட்டு தம்முடைய அருள் அற்புதத்தினாலே ஓடுமாறு செய்தார்.
திருவாவடுதுறை மாசிலாமணீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி இருக்கும் இடத்தில் ஒரு தூணில் நரசிங்க மன்னர் என்பவரது சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கிறது. இவரும் திருமாளிகைத் தேவரால் ஆட்கொள்ளப்பட்டவர்தான். திருமாளிகைத் தேவர் போகரின் வழிகாட்டுதல் படி தன் தவ வாழ்க்கையை நடத்தியதால் அவரது உடல் பொன்னிறத்தில் ஜொலித்தது என்கிறார்கள். இதைக் கண்ட பெண்களின் மனதில் திருமாளிகைத் தேவரின் உருவம் பதிந்து போனது. இதனால் அப்பெண்கள் பெற்ற குழந்தைகள் திருமாளிகைத் தேவரைப் போலவே இருந்தனர். இதனால் அப்பெண்களின் கணவர்கள் மனைவிமார் மேல் சந்தேகம் கொண்டார்களாம். இந்த நிலையில் சிற்றரசர்களில் ஒருவரான நரசிங்கன் என்பவரிடம் திருமாளிகைத் தேவர் பல பெண்களை வைத்திருக்கிறார் என தவறாக சித்தரித்திருக்கிறார்கள். இதனால் திருமாளிகைத் தேவரை கைது செய்ய உத்தரவிட்டிருக்கிறார் நரசிங்கன். ஆனால் நடந்த சம்பவமோ நரசிங்கனுக்கு எதிராகவே முடிந்தது.
நரசிங்க மன்னன்னு பக்கத்து ஊர், அவர் பேர்ல தான் இப்போ நரசிங்கன்பேட்டைன்னு பக்கத்துல ஊர் இருக்கு. அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, திருமாளிகை தேவரை வழிபட்டு அவர் மீது பக்தியாக பல பெண்ணடியார்கள் விளங்கினார்கள். இதை வந்து அவர்களுடைய குடும்பத்திலே சிலர் தவறாக புரிந்து கொண்டு மன்னனிடம் தெரிவித்த உடனே மன்னனும் வந்து அவர்கள் கேட்டதை நம்பிக்கொண்டு திருமாளிகை தேவரை பிடித்து வர வீரர்களை அனுப்பினார். ஆனால் திருமாளிகை தேவருடைய அருள் அற்புதத்தினால அந்த வீரர்கள் ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டு தம் உயிரை மாய்த்து கொண்டார். உடனே படை திரட்டி கொண்டு திருமாளிகை தேவரை பிடிப்பேன்னு வந்தார். அப்போ நம்ம திருக்கோயில் அந்த அம்பாள்கிட்ட பிரார்த்தனை செய்தார்கள் திருமாளிகை தேவர், ஒப்பிலா நாயகி அம்பாள்கிட்ட. அந்த எம்பிராட்டி என்ன ஆணையிட்டார் என்றால், மதில் சுவரில் நந்திகள் இருக்கும் சிவாலயத்தில் பார்த்துருப்பீங்க. இந்த திருவாவடுதுறை திருக்கோயில் மதில் சுவர் நந்திகளை எல்லாம் வந்து எழுந்து அருளி வருமாறு ஆணையிட்டு அதையெல்லாம் ஒரே நந்தியாக விளங்க செய்து அந்த நரசிங்க மன்னனுடைய படைகளை எல்லாம் ஒடுக்கி நரசிங்க மன்னனை வந்து திருமாளிகை தேவர் முன் கொண்டு வந்து நந்தி விட்டது. அப்பந்தான் நரசிங்க மன்னன் திருமாளிகை தேவருடைய அருள் பெருமைகளை எல்லாம் உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு சரணடைகின்றார். இதான் வந்து மதில் நந்திகளை வரவழைத்து என்று இதை பாடினார். கொடிஞ்சி பொற்றேர் வடங்களற்றி ஓட்டி மதில் நந்திகளை வரவழைத்து உணவதாய் வெந்திடும் பயிறு முளை செய்து, அந்த வெந்த பயிரை உணவதாக உணவை செய்து அருள் திருமாளிகை தேவர் என்று சொல்லி அவரை போற்றி பாடியுள்ளார்கள்.
வாழ்க்கையில் விரக்தியடைந்த பலர் திருமாளிகைத் தேவரை வணங்கி மீண்டு வந்திருக்கிறார்கள். திருமாளிகைத் தேவரைப் பற்றி பாடப்பட்ட பாடல்களே இதற்கு சான்றாக விளங்குகின்றன.
நம்ம மதுரகவி சுப்பிரமணிய முனிவர் அவர்கள் தமக்கு கொஞ்சம் மன வருத்தம் ஏற்பட்ட காலத்துல இந்த திருமாளிகை தேவர் மேல 5 பாடல்கள், அந்த 5 பாடல்களை பஞ்சகம்னு சொல்லுவாங்க. 10 பாடல்களை பதிகம்னு சொல்றாங்க இல்லையா, அதை மாதிரி 5 பாடல்களை பஞ்சகம்னு சொல்லுவாங்க. திருமாளிகை தேவர் பஞ்சகம். யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்பட்டு மன நிம்மதியை யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ, எல்லாருமே விரும்புவாங்க, மன நிம்மதி எல்லாருக்கும் வேணும். அந்த மன நிம்மதி வேண்டும் சமயங்கள்ல அந்த திருமாளிகை தேவர் பஞ்சகம் 5 பாடல்களையும் படித்தால் அவர்கள் பிரச்சனைகள் தீரும், மன நிம்மதி ஏற்படும்.
திருமாளிகைத் தேவரும் சேந்தனார் என்ற சிவ அடியாரும் சிதம்பரம் சென்று தில்லை நடராஜரை குறித்து பல பதிகங்கள் பாடியிருக்கின்றனர். இவை 12 சைவ திருமுறைகளில் 9வது திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த 9ஆம் திருமுறை பதிகங்கள் எல்லாம் ரொம்ப தமிழ்ச்சுவையும் தத்துவ ஞான வளமும் ரொம்ப ரொம்ப உயர்ந்த தத்துவ ஞான வளங்கள்லாம் அதில் இருக்கு. புராண செய்திகளையும் அறிந்து கொள்ளலாம். ஒரு தனித்தன் தேவாரம் திருவாசகம்லாம் இருந்தாலும் இவை ஒரு தனித்தன்மை வாய்ந்த பதிகங்கள், ரொம்ப அருமையா இருக்கும்.
திருமாளிகைத் தேவர் எப்போது ஜீவசமாதி ஆனார் என்பது குறித்த தகவல்கள் தெளிவாக இல்லை. ஆனால் போகர் தம்முடைய பாதுகையை திருமாளிகைத் தேவரிடம் கொடுத்து இதனை பூசித்துக் கொண்டு இத்திருவாவடுதுறை தலத்திலேயே இருந்து அன்பர்களுக்கு அருள் வழங்குக என ஆணையிட்டதாக பாடல்கள் இருக்கின்றன. திருக்கூட்டச் சிறப்பினொடும் செபந்த வந்தியானம் நிட்டை உருக்கமோடிருந்து செய்தற்காகு நல்விடமாயோங்கும் பொறுப்புறழ் விமானக் கோயில் அருகு தென்புறத்தின் மேவ அருத்தியினொடு மிக்கான திருமடம் ஒன்று உண்டாக்கி. திருவாவடுதுறை புராணத்தில் திருமாளிகைத் தேவர் திறமுரைத்த அத்தியாயம் என்ற பகுதியில் இவ்வரலாறு கூறப்பெற்றுள்ளது. திருவாவடுதுறை திருமாளிகைத் தேவர் ஆலயத்தில் அவருடைய திருவுருவம் 4 கைகளோடு கூடியதாய் அமைந்துள்ளது. இவர் குரு பணிவிடை செய்யவும் சிவபூஜை செய்தற் பொருட்டும் தமது தவ வலிமையால் வேறு 2 திருக்கைகளை உண்டாக்கிக் கொண்டார் என்பது செவிவழிச் செய்தியாகும். மாசிலாமணி ஈஸ்வரருக்கு உச்சிகால பூஜை முடிந்தவுடன் திருமாளிகைத் தேவருக்கும் அச்சிவாச்சாரியாராலேயே அபிஷேக ஆராதனைகள் செய்விக்கப் பெறுகின்றன. அதன் பின்னரே மடாலயத்தில் மகேஸ்வர பூசை நடைபெறுவது இன்றும் வழக்கமாக இருந்து வருகிறது.
குரு கைங்கரியம் செய்வதற்கும் சிவபூஜை செய்வதற்கும் வசதியாக மேலும் 2 கைகள் வேண்டும் என்று தம் தவ ஆற்றலாலே வேண்டி பெற்றுக்கொண்டார்கள். அதனால இங்க அந்த திருவடிவத்தில் நாம் அதை காணலாம், திருவடியையும் காணலாம். இந்த பெருமானை திருக்கோயில் அர்ச்சகர் வந்து பூஜை செய்வார். மத்தியானத்தில் அவருக்கு பூஜையாகி தான் மத்தியானத்தில் இங்கே பந்தி நடப்பது வழக்கம் என்று ஆதீன மகாவித்வானாக விளங்கியவர்கள் தமிழ் தாத்தா உவேசாவுங்க ஆதீன புலவராக விளங்கியவர்கள் தான். அவருடைய ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பாடியுள்ளார்கள். இங்க திருமாளிகை தேவருக்கு பூசை ஆகிதான் பந்தி நடக்குவது வழக்கம் என்று.
தான் வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ அற்புதங்கள் புரிந்த திருமாளிகைத் தேவரை ஏராளமான மக்கள் வணங்கிச் செல்கின்றனர். அவரிடம் வேண்டிக் கொண்டு விதை விதைத்தால் மகசூல் பெருகும் என்றும் எந்த பிரச்சனை மூலமாக வந்த மனக்கவலையையும் தீர்த்து வைக்கும் வல்லமை அவருக்கு உண்டு என்றும் கூறுகிறார்கள். அதனால் நாமும் திருமாளிகைத் தேவர் ஜீவசமாதிக்குச் சென்று அவரை தரிசித்து எல்லா வளமும் பெறுவோம். திருவாவடுதுறைக்குச் செல்ல சென்னையிலிருந்து பேருந்து மார்க்கமாகவும் ரயில் மார்க்கமாகவும் செல்ல முடியும்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் 15 சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் 1000 சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.